வழக்கறிஞர் சித்ரா விஜயகுமார் அப்படிங்கிறவங்களும் ஊர் பெரியவங்களும் ஏற்கனவே தமிழக முதல்வருக்கு மனு கொடுத்துருக்குறாங்க. அந்த ம- மனுவின் அடிப்படையில் இந்த கோ- கோவிலை அந்த பழமை மாறாமல் மராமத்து செய்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும், வேதாகம படிப்படி கும்பாபிஷேகம் செய்யப்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. அதில் வந்து கள ஆய்வும் மேற்கொண்டாங்க. இப்போ அந்த கோவில் பார்த்தா மிகவும் ஆபத்தான சூழலில் இருக்குது. வடகிழக்கு மூலையில் கொட்டகையில் பெருமாள் அஹ், தம்பதி சகிதமாக இருக்கிறாங்க. தென்கிழக்கு மூலையில் ஊராட்சி ஒன்றிய அஹ், பள்ளி இருக்குது. இது ஒரு ஆபத்தான, எப்போ வேணால் இடிந்து விழக்கூடிய அபாயகரமான சூழலில் முற்றிலும் சிதைந்து இருக்கின்றது. இங்கே இதை வழிபடக்கூடிய பெருமாளை வழிபடக்கூடியவங்க அஹ், எல்லாருமே இது எப்போ கட்டி முடிப்பாங்க அப்படிங்கிறது தான் இருக்குது. இந்த கோவிலில் உப கோவிலோ அல்லது அஹ், ஏதேனும் கல்வெட்டுகளோ அல்லது